சோதனையாளர்கள் சாதனையாளர்கள் ஆனார்களா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கோடா கோடி நன்றி இயேசு சுவாமி. வேளையிலும் தகப்பனே, சோதனையாளர்கள் சாதனையாளர்கள் ஆனார்களா என்பதை குறித்து நாங்கள் தியானிப்பதற்கு எங்களுக்கு நீர் உதவி செய்யும். எங்கள் ஆன்மீக கண்களை திறந்தள்ளும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு ரட்சகர் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமே. வேத புத்தகமாகிய தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனின் சில துளிகள். மோசேயும் ஆரோனும் எல் எவ்வளவோ சோதனைகளையெல்லாம் சாதனையாக்கினார். ஒரே ஒரு சோதனையில் அவர் ஜெயிக்காததினால் அவர் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை இழந்துவிட்டார். ஆரம்பித்த அவர் முடிவு வரைக்கும் இல்லாமல் போய்விட்டார். ஆம், அவர் ஆரம்பித்தார். அதை யோசுவாவும் காலேப்பும் முடித்து வைத்தார்கள். யோசுவாவையும் காலேப்பையும் குறித்து பார்ப்போம். எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் வரைக்கும் தேசத்தை சுற்றி பார்த்து வரும்படி அனுப்பி வைத்த நபர்கள் பனிரெண்டு பேரை பற்றி அதில் போடப்பட்டுள்ளது. ஆனால் பத்து பேரோ துர்ச்செய்தியை கொண்டு வந்தார்கள், இரண்டு பேர் நற்செய்தியை கொண்டு வந்தார்கள். ஆம், அவர்கள் யோசுவாவும் காலேப்பும். ஆம், அந்த சோதனையில் மக்கள் எல்லாரும் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி மனமுடைந்து இருக்கும் பொழுது அந்த சோதனையில் யோசுவாவும் காலேப்பும் தைரியம் சொல்கிறார்கள். எப்படி? எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனமும் ஏழாம் வசனமும் எட்டாம் வசனமும். தேசத்தை சுற்றி பார்த்தவர்களில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப்பும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையை நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தர் விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதீர்கள் என்று சொல்லி அவர்கள் மக்களை ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்தி அந்த சோதனையில் ஜெயித்தபடியினால் அவர்கள் பெற்ற ஆசீர்வாதம் என்னவென்று பார்ப்போம். எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம். எப்புன்னேயின் குமாரன் காலேபும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர மற்றவர்களாகிய நீங்கள் நான் உங்களை குடியேற்றுவேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் பிரவேசிப்பதில்லை என்று இஸ்ரவேல் சபையார் அனைத்துக்குமே ஒரு சாபம் கிடைத்தது. ஏனெனில் இப்புறப்பட்ட ஒருவருமே யோசுவாவும் காலேப்பும் தவிர பிரயாணம் ஆரம்பித்த ஆறு லட்சம் புருஷர்கள் என்று வேதம் சொல்கிறது. அந்த ஆறு லட்சம் புருஷர்களில் யோசுவாவும் காலேப்பும் மட்டும்தான் அந்த கானானுக்குள் போய் சேர்கிறார்கள். மற்ற எல்லோருமே வனாந்தரத்தில் அழிந்து போகிறார்கள். வனாந்தரத்தில் பிறந்த சந்ததியார் எல்லோருமே கானானுக்குள் போகிறார்கள். ஆம், யோசுவாவும் காலேப்பும் அந்த தேசத்தை சுற்றி பார்க்க போய் வந்து நற்செய்தியை கொண்டு வந்து கொடுத்து மக்களை தேற்றி ஆறுதல் படுத்தி உற்சாகப்படுத்தி அவர்களை தைரியப்படுத்தி விசுவாசத்தோடு மக்களுக்கு நற்செய்தி கொடுத்தபடியால் அவங்கள் பெற்ற ஆசீர்வாதம் என்னவென்றால் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்குள் பிரவேசித்தார்கள். ஆம், மற்றபடி எகிப்திலிருந்து புறப்பட்ட ஒருவருமே கானான் தேசத்தை சுதந்தரிக்கவில்லை. பிரியமானவர்களே, அவருக்காக விசுவாசத்தோடு சோதனைகளை எல்லாம் சாதனை ஆக்கும் பொழுது நாம் என்ன செய்ய முடியும்? ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். உலக ஓட்டத்தில் ஜாக்கிரதையாக இருந்து சோதனையை சாதனையாக்குவோம். ஆக்கும் பொழுது நம்ம கானானுக்குள் சென்று நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள முடியும். ஆமேன். நேசிக்கிற நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, நாங்களும் எங்களுக்கு வருகிற சோதனைகளிலும் எல்லாவற்றிலும் சாதனை படைத்து கானானை சுதந்திரித்து கொள்ளக்கூடிய கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் தருவீராக. ஆமேன். அல்லேலுயா.